சாத்தூர் வியாபாரி.
ஆமாம், காளை குணம் சூப்பரான குணம்ண்ணே.
அருமையான காளை. குழந்தை எப்படி இருக்கு? லைட்டா காமிங்க, லைட்டா தடவுங்க பாப்போம்.
ஒன்று குணம்லாம் அருமையான குணம். பச்சை பிள்ளை கூட பழகலாம்.
ஒன்றும் செய்யல.
ஆமாம்,
இது வித்திருக்கீங்களா வாங்கிட்டு போறீங்களா?
வாங்கிட்டு போகிறேன். அவங்க 90,000 சொல்லி வந்தாங்க, நாங்கள் 75,000 வாங்கிட்டோம்.
75. என்ன ரகம் அண்ணாச்சி? திமிழ்லாம் இப்படி இருக்கா?
இது காங்கயம். காங்கயம் ஒத்த மாடு டயர் வண்டியில் ஓடுது, பைராசில் பெரிய வண்டியில் ஓடிச்சு.
காங்கயம் டயர் வண்டி ஓடி இருக்கு, அதான் அமைதியா இருக்குதுடா.
ஆமாம் ஆமாம். வயசெல்லாம் தேறி பல்லெல்லாம் கிடையாது.
ஒரு காளை எத்தனை வயசு வரைக்கும் இருக்கும் அண்ணாச்சி?
இது எப்பயும் 12 வயசு இருந்திருக்கும்.
ஆனா உயரத்தை காட்டுங்க பாப்போம், எவ்வளவு உயரம் சொல்லி. உங்க அப்பா அம்மா சரியான உயரம்னா
உயரம் என் உயரம் இருக்குல்ல, என்னல இருந்து உயரம் கூட தான் இருக்கு, குறையா இல்லை. திமிழு பாருங்க, நான் இப்படி தான் எட்டி பிரிக்கணும்.
6 அடி 7 அடி இருக்குண்ணே.
7 அடி இருக்கு.
இவ்வளவு பெரிய மாடு நம்ம நாட்டு மாடு இருக்கதான் செய்யுதுண்ணே.
செவ்வாசி மாடு தான்யா, எங்க ஏரியா மாடு தான் இங்க வந்துச்சு.
இதே மாதிரி மாடுகள் உங்க ஏரியால வேற இருக்குதோ?
இருக்கு, ஏகப்பட்டது இருக்கு.
நிறைய இருக்குது.
2.5 லட்ச ரூபாய்க்கு உள்ள காலெல்லாம் செவ்வாசியில் இருக்கு. சோடி ஒரு சோடி 2.5 லட்ச ரூபாய்க்கு சோடி இருக்கு.
அப்படியா?
இதுல இருந்து வெயிட்டு, இதுல இருந்து உயரங்க நம்ம இருக்கும்.
ஆனா இது லோடு எப்படி இழுக்கும்?
லோடு 1.5 ட்ரெயின் வெயிட் இருக்குண்ணே டயர் வண்டியில.
ரேஸ் மாடு மாதிரி போகாது, மெதுவா போகும்.
ஏன் போகாது, மெதுவாக தான் போகும். 4 வீல் சக்கரம், அதனால வேகமாலாம் போக முடியாது. டன்னு 1.5 இழுக்கும், 2 கூட சேவலை இழுத்துரும் இழுத்துரும் இழுத்துரும்.
ஒரு மாடு இழுக்கும், 2 டன் இழுக்கும், அசாதாம போகும்னா.
அதுவும் அசையாமல் இழுக்கும்.
இதுக்கு தீவனம் எல்லாம் எப்படி கொடுத்துருப்பாங்க?
போகும் போகும்.
நல்லா கொடுக்கணும் தீவனம்.
அவங்க பருத்தி விதை புண்ணாக்கு தின்னதுவா மிச்சம் கிடக்கும். அதுவா அவங்க பெரிய ஓனர், கோடிக்கணக்கில் வச்சுக்கிற பைராசு 10 பைராசு வச்சுக்கிறவங்க. 10 பைராசுல இப்படி மாடு கிடக்கும், 10 மாடு கிடக்கும் ஒரு.
அவங்களுக்கு இது ஒரு பிரியம்.
ஆமா ஆமா.
இப்படி பெரிய மாடுகள் நடக்குது. இல்ல இவ்வளவு கொடு கொடு நடத்துறாங்களா, எப்படி தீவனம் கொடுத்துருப்பாங்க? அதான் சொல்ல வரேன்.
தீவனம் அந்த பருத்தி விதை தன்னால தின்னால வந்து பருத்தி விதை நாத்து நாத்து சோள நாத்து. இதே வைக்கல்லாம் போட்டால் திங்காது, வைக்கல் போட்டால் திங்காது.
அப்படியா?
ஆமா, நாத்து பூரம் பருத்தி விதை.
97 87 43 89 84.
97 87 43 89 84. அண்ணா கொம்புல ஏதோ கம்ப்ளைண்ட். என்ன கொம்புல என்னாச்சு?
கம்ப்ளைண்ட் வந்து அந்த கொடியை அழகா உடைச்சது, கொம்புல ஓட்டை வந்துருச்சு, குருத்துக்கு போயிருச்சு.
ரொம்ப அழகா உடச்சிருக்காங்க. புண்ணாயிடுச்சு.
உள்ள இருக்க குருத்து புண்ணாகி புண்ணானாலும் காலைங்க வந்தது.
ஓ, இல்லைன்னா வராது.
வராது, இன்னும் 2 வருஷம் அடிக்கும். கொம்புல ஓட்டை வந்து உள்ள தண்ணி இறங்கிட்டா ரொம்ப மோசமாகும்.
கொம்பு ஓட்டையை ஒண்ணும் செய்ய முடியாது. இனிமே ஏதோ போட்டு அடைச்சு கிடச்சா ஒப்பேறாது.
ஒன்றும் செய்ய முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. நீர் வச்சு நல்ல மாடு கிடையாது, கொடுக்க மாட்டாங்க அவங்களே, மாட்டுக்காரங்களே கொடுக்க மாட்டாங்க.
நீர் வச்சு புண்ணாயிரும். ஓ, இல்லைன்னா இது கொடுக்கக்கூடிய மாடு கிடையாது. ஸ்ரீவில்லிபுத்தூர் ராஜபாளையம் பக்கம். ராஜபாளையத்திலிருந்து இங்க வந்திருக்கீங்கன்னா அங்க உங்களுக்கு சந்தைகள் உண்டெல்லாம் இல்லையா?
ஆமா ஆமா, இல்லை அங்கே கிடையாது.
கிடையாது. ஓ, ஈரோடு சந்தைக்கு போவீங்க.
இருக்கிற பெரிய. ஆமா, அங்கேயும் போகும்.
ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி.
ஆமா, மாடு கெச்சப் மாடு. பாலும் 15 15 15 இறக்கும்.
15 8 7 15.
15 லிட்டரு கறக்கும். ஆமா ஆமா,
எப்படி சொல்றீங்க 15 கறக்குன்னு சொல்லி?
இது கறவை மாடு தான், பார்த்து தான் வாங்கியிருக்கோம்.
மாடை பார்த்தா தெரியும் எத்தனாவது ஈத்து,
பார்த்து பார்த்து. இது வந்து தலையத்து கிடையாது.
முத ஈத்தா ஈனி இருக்கு.
ஆ, முதயத்து.
நல்லா வச்சு வளர்த்துக்கலாம்.
ஆ, வளர்த்துக்கலாம் வளர்த்து.
மாடு வாங்கும் போது நம்ம எப்படி வாங்கணும் நினைச்சு என்னால செக்அப் பண்ணணும் எப்படி?
சுழி சுத்தம் பார்க்கணும். இந்த நாலு காம்புல அடிச்சு பார்க்கணும்.
இது எப்படி இருக்கு? காம்பு எப்படி நல்லா இருக்கா?
காம்பை பாருங்க,
கம்ப்ளைண்ட் இல்லை, நல்லா இது பண்ணீங்கன்னா.
காம்பு நல்லா காம்பு.
கெட்டு பால் எதுவும் போட்டுருக்காங்களோ?
இல்லை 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 இல்லை, வேற கண்டு அதோட கண்டான்னு பார்க்கணும். மாடு அதோட இப்போ அது போட்டதுன்னு பார்க்கணும்.
கொம்படி, தலை, கால், வால் எல்லாம் பார்த்து தான் மாடு வாங்கணும்.
சரி, கண்ணு அதான் கண்ணு, அதோட கண்ணுன்னு எப்படி செக் பண்ணுவீங்க?
அதை செக் பண்ணி அதை கண்டை விட்ட உடனேவும் அது ஒரு கண்டு எடுக்காது, அதோட புள்ளனா எடுத்துரும். அதனால
ஓஹோ, இல்லை சில நேரம் கண்ணை முன்னால பிடிச்சிட்டு போனா மாடு பின்னாலே வருமாங்க,
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதாவது செக் பண்ணிவிடும்.
அப்படின்னு செக் பண்ணலாம்.
அப்படியே செக் பண்ணலாம், எப்படியும் ஓட்டிக்கலாம், ரெண்டு இதுவும் பண்ணிக்கலாம். 60,000 சொன்னாங்க, 52க்கு வாங்கிருக்கோம்.
52.
ஆமாம்.
மேலப்பாளையம் சந்தையில 50,000 52க்கே போயிட்டுனா
மாடு நல்ல மாடு. இது இப்போ இங்கே உள்ள மாடுங்க, இது கொஞ்சம் தரமான மாடு, குவாலிட்டியான மாடு, அதனால வாங்கினது.
குவாலிட்டி. மதிப்பு சரிதான்.
சரியான மதிப்பு. தலையத்து கிடையாது, 4 ஏத்து 5 ஏத்து வச்சு பீச்சிக்கலாம். சாதி பொறுப்பான மாடு, காம்படிய மாடு, மாடு கறவைக்கும் நல்லா இருக்கும். அது வந்து பிரச்சனை இல்லாத மாடு, யாருக்கு வாங்கி கொடுத்தாலும் நல்லா இருக்கும். நாங்கள் இப்போ ஒரு மாடு வாங்கியிருக்கோம், நான் ஒரு கண்ணுக்குட்டி ஒன்று வளர்ப்பு வாங்கியிருக்கோம்.
இது கண்ணுட்டி, பெட்ட கண்ணுட்டியா கடை?
பொட்டக்கண்ணு, பொட்டக்கண்ணு.
எவ்வளோ அண்ணாச்சி சொன்ன விலை எவ்வளோ?
இது வந்து 10,000 சொன்னாங்க, 7,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
இது தாய் பார்த்து வாங்குனீங்களா?
இதோட தாய் வர்க்கமான மாடு தான் வாங்கியிருக்கோம்.
ஓ, நல்ல வர்க்கம்.
8 8 கறக்கும் அந்த மாடு, அதனால வாங்கி.
ஓ, மாராந்தை தென்காசி மாவட்டம்.
தென்காசி மாவட்டம் காங்கேயங்காயனு.
அருமையான காளைங்கண்ணு, காங்கேயம்.
காங்கேயங்காயன் 90 ரூபா சொல்றோம், 80 ரூபா கொடுத்துருவோம்.
80 ரூபா எதிர்பார்க்கீங்க.
80 ரூபா பக்கம்.
ஓகே, இது பட்டிக்காட்டில் வாங்கினதா சந்தையில் வாங்கினதா?
இது மாடு நம்ம வீட்டு மாடு தான்.
ஜோடி பொருத்தம்.
ரெண்டு அண்ணன் தம்பி மாதிரி, அக்கா தங்கச்சி மாதிரி இருக்கும். வயசு ஒன்று 4 பல்லு, ஒன்று 6 பல்லு.
வண்டி மாடு உழவு எல்லாம் அடிச்சது தானே?
எல்லாம் கிளீனாக இருக்கும்.
லைட்டா தடவுங்க பாப்பா, குணத்துக்கு எப்படி போல பாத்துக்கணுங்களா? ஓய் ஓய் ஓய், ஆனா ஸ்பீடு இருக்குண்ணே, சூடு ரெண்டுமே இருக்கு,
ஆ ஆமாம், சூட்டு. ஆமாம், ரேஸுக்கும் அடிக்கும் அடிக்கும்.
அடிக்கும். கொஞ்சம் ஸ்பீடு ஒண்ணு இருக்கலாண்ணே, சூடு இருக்குண்ணே.
சூட்டு இருக்குல்ல.
பசு மாடு தான் இப்ப நல்லா விற்குதா மேலப்பாளையத்துல?
பசு மாடு தான் விக்கி, பால் மாடு வெட்டு மாடு தான் விக்கி.
காளை மாடு வியாபாரம் இல்லை. வாங்க, எத்தனை மாடு வாங்கியிருக்கேன் இன்னைக்கு?
இன்னைக்கு யாரும் இல்லை, கம்மி தான்.
சண்டை ஒன்றா வாங்கியிருக்கு.
ஏன் நிறைய வாங்குவீங்களா?
நிறைய வாங்கின மாடு கொஞ்சம் விலை கிராக்கியா இருக்கு. இந்த ஒரு மாடு தான் பிடிச்சது. மாடு 8 மாசம் செனை,
சென்னை வந்து சந்தையில கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்களா?
அது கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. செனை உறுதி பார்க்க ஆளு உறுதியாக சொல்லியிருக்காரு, தந்தவங்களும் உறுதியாக சொல்லியிருக்காங்க.
செக்அப் பண்ணியாச்சு. ஏன்னா சந்தையில வாங்குறது சென்னைங்கிறது கன்ஃபார்ம் கிடையாது.
அதில் ஜனங்கிற இந்த உறுதியாக செக்கப் பண்ணி சொன்னா உறுதி கேரண்டி சொல்லியிருக்காங்க. ஊசி போட டேட்டையும் கொடுத்துருக்காங்க.
அப்படியா?
ஆமாம்,
என்ன ரகம் இது?
இது கெச்சப்பும் சிந்து கிராஸ்.
கிராஸ். பால் எவ்வளவு இருக்கும் இது வந்துச்சுன்னா?
பால் எப்படியும் ஒரு 8 ஏழும் 15 லிட்டர் கறக்கும் ஈன்னா பருவத்தில்
அண்ணாச்சி மேலப்பாளையம் சந்தையில 15 லிட்டர் மாடுலாம் வருதா?
வருது வருது. இது வடக்கோள மாடு. போன இதுல ஈரோடுல இருந்து வந்திருக்கோம்.
புரிஞ்சுது.
45 ரூபா சொன்னாங்க, நாங்கள் 35 கேட்டோம். இப்போ 40 முடிஞ்சிருக்கு.
40,000.
ஆமாம், இது ஈத்து 3 ஈத்து.
எத்தனாவது ஈத்து? வடக்கோள்ள மாடு மேய்ச்சலுக்கு எப்படி இருக்கும்?
மேய்ச்சல் வந்து காட்டு மேய்ச்சல் மாடு. இது கரும்பு காட்டில் மேய்ஞ்ச மாடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. மாடு வாங்குறதுல என்னெல்லாம் செக்அப் பண்ண அண்ணாச்சி அது சொல்லுங்க.
மாடு வந்து சுழி பார்க்கணும் வளர்க்குறவங்க.
ஒண்ணு.
மற்றபடி காம்பு வந்து 4 விறகடை தாண்டி கேப் இருக்கணும். ஒரு காம்புக்கு ஒரு காம்பு ஒரு 1/2 அடி கேப் இருந்த மாதிரி இருக்கணும்.
ஓ, இது கேப் இருக்குதா? ஏன் அவ்வளோ கேப் இருக்கு?
கூடுதல் கறவை இருக்கும், அந்த மடுக்கட்டு இருக்கும்,
ஓ, அந்த மாடுகள் கறவை கூடுதல் இருக்கும்.
கறவை கூடுதல் இருக்கும். பால் கொடி பார்க்கணும்.
அடியில் இருக்கு இருக்கு
அடியில் இருக்கா? இதுல பால் இருக்கு. தோல் பார்க்கணுங்காங்களா?
தோல் நைஸா இருக்கணும். நைஸ் தோல், பாபா தோல் போக நைஸ் தோல்.
நைஸா இருக்கும், ரொம்ப ரஃபா இருக்கக்கூடாது.
நைஸ் முரட்டு தோலாக இருந்தால் மாடு வந்து உடம்பு மேனி இருக்கும், கறவை இருக்காது. இது என்ன தீவனம் போட்ட தீவனத்தை வந்து பால் அப்படியே கறக்கும். நைஸ் தோலி மாடு வந்து சாப்பிட்டதோடு பால் இருக்கும்.
இருக்கும். எவ்வளவு போடுறதோ தீவிரத்துக்குன்னா பால் இருக்கும்.
ஆமாம், பால் இருக்கும். மாட்டுல இளம் மாடு, அடுத்தெல்லாம் உயரம் தரத்தில் நல்ல மாடு.
ஆ ஆ
வச்சுக்கலாம், ஒரு 4 ஈத்து வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம்.
ஆமாம், இப்போ ஒரு 5 ரெடி இருக்கும் உயரம்.
15 லிட்டர் பால் 35,000 லாபம் தான்.
ஆமாம், 40,000.
40,000 லாபம் தானே?
இப்போ சென்னையில் பருவத்தில் 70,000.
ஓ, அப்படி ஆயிருமா?
ஆமாம், ஈன போகிற பருவத்தில் 70,000.
இது யாரு கேட்டாலும் கொடுத்துருவீங்களா?
கொடுக்கலாம் கொடுக்கலாம் கொடுக்கலாம்.
வியாபாரம் உண்டு.
எப்போ வேணா கொடுக்கலாம்.
விவசாயி.
விவசாயி.
ஆமாம்.
எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்க?
இந்த ரெண்டும் வாங்கியிருக்கோம்.
இது ஒரு காளைங்கன்னு, இது ஒரு பசுமாடு.
ஆமாம் ஆமாம்.
இந்த காளைங்கன்னு எதுக்காக?
இது வளர்ப்புக்கு தான். வீட்டில் மாடு கிடக்கு, அது ஆகும்ல, கொஞ்ச நாள் வளர்த்து வைக்கணும்.
கொஞ்ச நாள் வளர்த்து வித்துருவீங்க. ஓ
20 நாள் சொன்னாங்க, 18ன்னு முடித்தோம். 18ன்னு முடித்தோம்.
20க்கு கீழே குறைய மாட்டாலும் சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆமாம், குறைய மாட்டேன்னாங்க, நாங்கள் குறைச்சி வாங்கிட்டோம்.
நேரா நேரா கொடுத்துட்டாங்க.
ஆமாம் ஆமாம். மதுரை கடை காங்கேயன்.
காங்கேயம்.
ம்.
கொம்பு அமைப்பு அவ்வளோ சூப்பரா இருக்குண்ணே.
ஆமாம்.
அது வளர்ந்துச்சுன்னா பயங்கரமா வருமா?
வளர்ந்து நான் அந்த காலம் மாதிரி பெரிய காளையாக வரும்.
பருவிட்டா வரும்.
ஆ, பருவட்டாக வரும்.
ஒரிஜினல் காளை தான்.
ஆமாம், ஒரிஜினல்.
இப்போ வயசு என்னன்னு?
இது வந்து ஒரு வருஷம் இருக்கும்.
12 மாசம் தான்.
ஆமாம், 2 மாதம் தான் இருக்கும்.
பசுமாடு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம், பசுமாடு வீட்டு பாலுக்கு.
ஓகே, எத்தனை மாடு வளர்க்கீங்க?
வீட்டில் 5 மாடு கிடக்கு.
இதோட 6.
ஆமாம், 6
இன்னும் மாட்டை பெருக்கணுமா நிறையா?
மாடு பெருக்கணும்.
இது எப்படி வளர்க்க போறீங்க? மேய்ச்சல் வளர்ப்பீங்களா? பண்ண
மேய்ச்சலில் தான். நம்ம விவசாயம் தானே, மேய்ச்சல் வீட்டில் ஏற இது போடுவோம்.
தோட்டம் இருக்குங்களா?
ஆ, தோட்டம் இருக்குது.
தோட்ட வசதி இருக்கு.
ஆ, தோட்டத்தில் பற்றிக்கிட்டா மேயும்.
என்ன தீவனம் போட்டிருக்கீங்க தோட்டத்துல?
தோட்டத்தில் இப்போ அந்த புல் வைக்கல் இந்த ரெண்டும் தான்.
இல்லை, மாட்டுக்குன்னு ஸ்பெஷலா ஒரு தீவனம் போடலையா?
மாட்டுக்கு ஸ்பெஷல் நம்ம அதெல்லாம் வைக்கல.
காக்கா சோளம், அந்த சோளம், இது இதுன்னு சொல்றாங்க. சூப்பர் பேரு.
அங்கே அப்புறம் வாழை நஞ்ச விவசாயம்ல, அதில் மாட்டு கொஞ்சம் புல் வச்சுருப்போம். பால் 6 லிட்டரு இருக்கும்னு சொல்லியிருக்காங்க.
உங்க கணிப்பு
எங்கள் கணிப்பு 3 2 இருக்கும்.
5 8 பால் போட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், 5 லிட்டர் இருக்கும். ஆமாம், இப்போ கட்டு பால் கிடக்கும்.
தோல் என்னது வப்பா தோல் மாதிரி இருக்கு.
ஆ, இது வபாதால் மாடு தான்.
நல்ல பால் இருக்குமே.
ஆ, பால் இருக்கும். வேற மாடு இந்த நேரத்தில் இல்லை, கருப்பு வெள்ளை கிடக்கு, வேற புல்ல நேரம் கிடக்கு. அதனால் இந்த நேரம் ஒன்று வாங்கணுமா அப்படின்னு தான் வாங்கணும்.
நீங்க செக் பண்ணணும் ஒண்ணு உண்டுல.
கறந்து பார்த்தோம், கை கறவைக்கு நிற்கு.
குணத்துக்கு நல்லா இருக்கா?
ஆ, குணத்துக்கு நல்லா இருக்கு. மாடு இள மாடு.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. 1 லிட்டர் பால் எவ்வளோன்னு கணக்காட்டில் கொடுத்துட்டு இருக்கீங்க? 38ன்னு கொடுக்கீங்க.
ஆமாம்
வெளியே அவங்க 48ன்னு வித்துட்டு இருக்காங்கண்ணே.
ஆமாம் ஆமாம்.
ஓ, ஏன் நீங்களே வீடு பக்கத்து வீடு அப்படி கொடுத்து அப்படி லாபத்தை பெருக்க முடியாதா?
அப்படி கொடுக்க முடியாது. அப்படி எல்லாம் பால் பண்ணக்காரங்க நிறைய பேர் வராங்க. அதனால நம்ம அப்படி கொடுக்க முடியாது.
நீங்க விவசாயி.
நான் விவசாயி.
எந்த ஊர் அண்ணாச்சி?
எனக்கு முடிஞ்சபட்டி பக்கம் இந்த நாட்டு மாடு குட்டை மாடு.
அட்டம்பாடு குட்டை, தஞ்சாவூர் குட்டையா?
ஆ, குட்டை. இது தஞ்சாவூர் குட்டை இல்லை, நம்ம ஊர் குட்டை தான். நல்ல நல்ல மாடு அது, அருமையான மாடு. தாய் புள்ள பாலுக்கு அது ஃபர்ஸ்ட் கிளாஸ் மாடு, நல்ல சத்து உள்ளது.
இந்த மாதிரி மாடு கிடைக்கணும்னா ரொம்ப ரேரா இருக்கும்.
நாட்டு மாடு.
நல்லா.
நாட்டு மாடுல சின்ன சைஸ்.
ஆமா, அடக்கமான கிடைக்காது.
ஆமா, இந்த மாதிரி மாடு கிடைக்காது.
எப்படி சொல்றீங்க கிடைக்காது? என்ன?
இந்த மாதிரி மாடு நீங்க வாங்கி பாருங்க, கிடைக்காது, எங்கேயுமே கிடைக்காது. இந்த மாதிரி மாடு வேணும். இந்த மாதிரி மாடு தான் மாட்டு குழந்தைகளுக்கு பிள்ளைகளுக்கு நல்லது. 1 லிட்டர் பால் கறந்தாலும் அந்த பாலை கொடுத்த பிள்ளை வந்து புத்திசாலியா இருக்கும், மூளை வளர்ச்சி அதிகமாகும். அது நான் இயற்கை விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
சூப்பர்.
எனக்கு இந்த கோமியம் சாணம் கிடைச்சாலே போதும், அது இருந்தாலே எனக்கு போதும். நல்ல இப்போ மகசூலுக்கு எடுத்துக்கலாம். கெமிக்கலை போட்டு நாட்டை கெடுக்கிறத விட, மண்ணையும் கெடுத்து மக்களையும் கெடுக்கிறத விட இயற்கை விவசாயம் பண்ணி கிடைக்கிறது போதும்னு சாப்பிட்டா போதும், ஆரோக்கியமாக வாழலாம், ஆரோக்கியமாக இருக்கலாம். அந்த மாட்டு பாலை குடிச்சாலே அது போதும் நமக்கு.
அப்ப எல்லாரும் தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருமே வீட்டுக்கு ஒரு நாட்டு மாடு வளர்க்கணுமா?
நாட்டு மாடு கண்டிப்பாக வளர்க்கணும். வீட்டுக்கு ஒரு நாட்டு மாடு வளர்க்கணும்.
வளர்த்தா நல்லது.
இந்த மாதிரி காப்பாற்றலாம்.
வளர்த்து பிள்ளைகளை நோயிலிருந்து காப்பாத்தணும்.
நாட்டு மாட்டு பால் நோய் நொடி இருக்காது, பிள்ளைகள ஆரோக்கியமா இருக்கும்.
இந்த மாதிரி குட்டை மாடு ஒன்று வச்சிருக்கேன், காங்க மாடு வச்சிருக்கேன். ஒரு வீட்டுக்கு ஒரு நாட்டு மாடு இருந்ததுன்னா எந்த பிள்ளைக்கு நோய் வராது, எங்கேயும் ஆஸ்பத்திரி போக வேண்டிய அவசியம் கிடையாது. இன்னைக்கு பெண்களுக்கெல்லாம் கருப்பையில கட்டி வருது, காரணம் என்ன?
1000 நோய் வருது.
தைராய்டு வருது, காரணம் என்ன?
தைராய்டு வர்றது காரணம்
பூரா இந்த மாதிரி விவசாயத்துல எல்லாம் Chemical chemical.
Chemical chemical chemical.
30 வருஷத்துக்கு முன்னால யாருக்கு சுகர் இருந்ததா? 30 35 வருஷத்துக்கு முன்னால சொல்லுங்க பார்ப்போம். ஒரு கிராமத்துல ஒரு ஆளுக்கு கூட இருக்காது. இன்னைக்கு ஒரு கிராமத்துக்கு 90 பேருக்கு சுகர். என்ன காரணம்? அதனால வீட்டுக்கு ஒரு மாடு வளர்த்து இந்த மாதிரி பாலை சாப்பிடுங்க. 100 பால் சாப்பிட்டாலும் போதும், ஆரோக்கியமா வாழலாம்.
இப்படி சின்ன சைஸ் வாங்கினா கொஞ்சம் தீவனம் போட்டா போதும், கொஞ்சம் அப்படி
அதை இதை அவுத்து விட்டு லேசா லாஞ்சிட்டு வந்தா போதும், அது போய் அது இறையாது எடுத்துக்கிடும். செரிசி மாட்டுக்கு நீங்க இறை என்ன செய்யணும்? கொண்டு வந்து போடணும்.
புண்ணாக்கு தவிடுன்னு சொல்லி நிறைய செலவு.
நிறைய செலவு.
ஏ விவசாயி தானே, வளர்க்கை தானே வாங்கிட்டு போகிறோம்.
மாடு செவல் கலர் மாடு,
செவல கலர், பல்லு போடல, பல்லே போடலை ஒன்றும் கிடையாது.
இள மாடு தானா?
இலை மாடு,
மாடு மட்டுமா? மாடு கண்ணுட்டி உண்டா?
மாடு கண்டுட்டி சேர்ந்தாம்ண்ணே. கிருல கிராஸ்ண்ணே. இல்லை பால் நல்லா திக்காக இருக்கும், ஃபேட் அடிக்கும். ஹெச்எப் மாடு மாதிரி இருக்காது, நல்லா பால் திக்னஸ் இருக்கும், நல்லா ஃபேட் அடிக்கும்.
எத்தனை லிட்டர் பால் இருக்கும் இதுல?
ஏ இப்போ ஒரு 10 லிட்டர் கறக்கும்ண்ணே. தலை தண்ணு 5 5 அசால்ட்டாக இருக்கும்.
5 5 5 முடிஞ்சது வேலை.
50 சொன்னாங்கண்ணே, 45ன்னு முடிஞ்சிருக்குண்ணே.
மாடு கண்ணுக்குட்டியும்
ஆமாம், மாடு கண்டுட்டிம்ண்ணே.
மேலப்பாளைய சந்தையிலே 40,000 50,000 வந்துட்டுனா வேலை.
அழகா வருதுண்ணே. மாடு தகுந்தாலும் இருக்குல்ல. இப்படி பொருள் வெளியே போய் கேட்டோம்னா அந்த மாடெல்லாம் 65 ரூபா குறைஞ்சி கொடுக்க மாட்டாங்கண்ணே. நம்ம எல்லா பக்கமும் சுத்திட்டு தான் வந்திருக்கு.
உங்கதான் லாபம்.
ஆமா
நல்ல நல்ல மாடுகள் இப்ப மேலப்பாளையத்துக்கு வருது.
வருதுண்ணே வருதுண்ணே. சம்சாரிலாம் வாங்கி பொழைக்கலாம். வெளியே வாங்கி பொழைக்கிறதுக்கு இங்கே வாங்கி நல்ல மாடெல்லாம் வருது. வாங்கி வாங்கினா நல்ல ஒரு குடும்பத்தை காப்பாத்துற அளவுக்கு இருக்குல்ல. 10 ஈத்து அசால்ட்டா வச்சுக்கலாம். இது தலையத்துல எப்படி கிடக்கு, அடுத்த ஈத்து 2000 3000லாம் பால் எப்படியும் 15 லிட்டர் விடாது.
நல்ல பேணணும். சரி, என்ன தீவனம் கொடுக்கணுமா? நல்லா பால் கறக்கணும்னு எப்படி தீவனம்?
ஏன்னா நல்லா பச்சை மேஞ்சாலே போதும். பச்சை மேஞ்சி இப்போ மிச்சர் புண்ணாக்கு குச்சி மேக்சிமம் நம்ம போடுறது வந்து கடலை புண்ணாக்கு போடுறோம்ண்ணே. கடலை புண்ணாக்கு தவிடு, கடலை புண்ணாக்கு தவிடு தூசி போடுவோம், சிறு பயிர் தூசி.
கொட்டை கப்புன்னு இருக்கும், கொஞ்சம் போடணும்.
ஆமாம் ஆமாண்ணே. பால் நல்லா ஃபேட் இருக்கும்.
கண்டிப்பா பச்சை கொடுக்கணும்.
கண்டிப்பாக பச்சை கொடுக்கணும். மாட்டை பால் மாட்டை பொறுத்தவரை பச்சை கொடுத்தா தான் அந்த பாலுக்கு வந்து நல்லா இருக்கும்.
பாதி பாதி பச்சை கொடுக்கணும்.
பச்சை கொடுக்கணும்.
பச்சை புல்லு, சாதாரண புல்லு.
பச்சை ஆமாம், பச்சை புல்லு கொடுத்தா தான் நமக்கு கட்டுமுண்ணே. புண்ணாக்கு தவிடலாம் அதிகம் வாங்கி போட்டோம்னா நமக்கு கட்டாது.
ஓ,
வாங்கி போட்டு இப்போ விற்கிற விலைக்கு கட்டிக்கிடாது.
உங்க ஊர்ல எவ்வளவு ஒரு லிட்டர் பால் எவ்வளவு இப்ப போயிட்டு இருக்கு?
ஏன்னா பால் வந்து நமக்கு வந்து வியாபாரம்னா 35, சம்சாரம்னா 40 போய்கிட்டு இருக்கு.
தம்பி 35 கிலோ கொடுத்து கட்டுப்படி ஆகுமா?
என்னென்னஜி அப்படிதான் ஓட்டிக்கிட்டு இருக்கு. என்னஜி ஒரு தொழில் இறங்கியாச்சு,
40 ரூபா அசலே ஆயிருதுங்காங்களா பால் உற்பத்தி செலவு
நமக்கு அவ்வளவுதான் போய்கிட்டு இருக்கு.
நம்ம ஏரியாலண்ணா.
ஆமா ஆமா.
எந்த ஊர் வியாபாரி?
எங்களுக்கு கழுவுமலை பக்கம்.
ஹெச்எஃப்.
கச்சப்பு 25 சொன்னாங்க, நாங்கள் 18 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
உண்மையிலே 18 தானா?
18.
Melapalayam சந்தையில் 18 தான்.
இல்லை, 18 தான்.
யாருக்கும் கேட்டா கொடுத்துருவீங்களா?
இல்லை, வளர்ப்புக்கு.
பால் எவ்வளவு இருக்குதுல?
பால் 2 2 வரும்.
ஏன் ஹெச்எஃப்னா 5 லிட்டர் 10 லிட்டருக்காக நீங்க
கொஞ்சம் கொஞ்சம் வாடலாக இருக்கு. நன்மை தேத்தோம்.
இதை கொண்டு போய் நல்லா தேத்துனா நல்லா நல்லா பால் இருக்கும்.
ஆமாம், நான் சென்னைக்கு போட்டு சென்னையில் தான் மாடு கொடுப்போம்.
பால் இருக்கும்.
ஆமாம், இது ரெண்டாவது இது நைஸ், இது தொலி, பால் கறக்கும்.
எத்தனை ஈத்தனாச்சி? சரி, காம்புல அப்படி கம்ப்ளைண்ட் இல்லையா?
பாலில் ஒரு இந்த கம்ப்ளைண்ட் இல்லை.
இது என்ன காம்பு?
இது கருங்காம்பு.
கருங்காம்பு. கருங்காம்பு நல்லா கறக்குன்னு சொல்லுவாங்களே.
ஆமாம், மாடு மெலிவுனால அந்த 10 மாட்டோட கிடந்த மாடு இப்போ நாங்கள் தனியாக போய் வளர்த்து சென்னையில் போட்டு தான் விற்போம்.
நல்லா ஊட்டம் கொடுத்து நல்லா வளர்த்தா 5 5 வந்துருமா?
ஆமாம், 5 6 வரும். 50 ரூபா 60 ரூபாய்க்கு மாடு விற்கலாம்.
தென்காசி மாவட்டம்.
தென்காசி மாவட்டம் ஆலாங்குளம்.
எத்தனை மாடு வாங்கியிருக்கேன் இன்னைக்கு?
இன்னைக்கு ஒரு மாடு வாங்கியிருக்கோம்னு.
எது அண்ணாச்சி இந்த மாடும்?
இந்த மாடு அந்த வெள்ளை கண்ணுட்டியும்.
இது நாட்டு மாடு சைஸ்ல எல்லாம் இருக்குது.
ஆமா, நாட்டு மாடு சைஸ்ல தான். நல்லா வெயில் தாங்கணும்னு வாங்கியிருக்கு. பால் அவங்க 9 லிட்டர் சொல்லியிருக்காங்க. எத்தனை 5 லிட்டர் இருக்கான்னு தெரியல, கறந்து பார்த்தா தான் தெரியும்.
மாடு எத்தனை மாடு வளர்க்கீங்க வீட்டுல?
வீட்டுல ஒரு மாடு கிடக்கு, இன்னொரு மாடு வாங்கியிருக்கோம்.
ஏன் நாட்டு கிராஸ் வாங்கியிருக்கீங்க? வேற இப்போ மற்றது வெயில் தாங்க ஃபுல்லா மேய்ச்சல்ல தான் வளர்க்க போறீங்க.
இதான் வெயிலுக்கு தாங்கும், வெயில் தாங்காது. ஆயிடுச்சா? ஆமா, மேய்ச்சல். இது ஈத்து எப்படியும் 4 ஈத்து இருக்கும். அவங்க 40 சொன்னாங்க, 35ன்னு முடிஞ்சிருக்கு.
இதுல கொம்படி காம்பு கொம்பு எல்லாம் செக்அப் பண்ணீங்களா?
எல்லாம் செக் பண்ணி வாங்கியாச்சு.
சுழி கிளி எல்லாம்
சுழிலாம் நல்லா இருக்கு, சுத்தமா இருக்கு.
கண்ணுட்டி யார செக்அப் பண்ணணுங்காங்களா?
ஆமா, கண்ணுட்டி எல்லாம் விட்டு பார்த்தோம். கண்ணுட்டி மாடு தட்டெல்லாம் நிக்கி.
என்ன காம்பு அண்ணாச்சி இது?
இது கொஞ்சம் கல்காம்பா தான் இருக்கு, பூங்காம்பும் இல்லை.
கறக்க கறக்கச்செல்லாம் சரியா இருமா?
ஆமா, சரியா இருங்காங்க, எப்படின்னு தெரியல.
இந்த மாடு நிறைய எண்ணிக்கை கூட்டலாம் ஐடியாலாம் இருக்கா?
அது கூட்டலாம்னா நம்ம வருமானத்தை வந்துட்டு கூட்டிகிட்டே இருக்கலாம். வருமானம் மாட்டுல வந்துட்டே இருந்தா கூட்டலாம்.
மாடு வளர்ப்பு உண்மையில லாபம் தானா?
லாபம் என்ன நினைச்சு லாபம் இருக்கு? பால் 30 ரூபாய்க்கு எடுக்காங்க.
30 தான் எடுக்காங்கன்னா சில இடத்துல 50 55ங்காங்க.
அத ஒரு சில இடத்துல எடுக்காங்க. நம்ம கிராமத்துல பூரா 30 தானே எடுக்காங்க, 30 32ன்னு எடுக்காங்க.
30 எடுத்தா தோல்வி இல்லானா?
ஆமா, அதுதான் 40 ரூபாய்க்கு மேல இருந்தா தான் புண்ணாக்கு எல்லாத்துக்கும் கட்டுப்படி ஆகும்.
ஒரு 40 ரூபாய் மேலையா போகணும். இதுக்கு புண்ணாக்கு எல்லாம் போட்டாதான்
கறக்கும், இல்லைன்னா கறக்காது. இல்ல.
கறக்காது. ஏன் ஒரு மாடு மட்டும் வாங்கி மாடு கண்ணு ஊட்டி அப்படி வாங்கியிருக்கலாம்ல?
ஏற்கனவே வீட்டில் 10 மாடு கிடக்கு. இப்போ ஒரு இதுக்காண்டி பால் கொஞ்சம் தட்டுப்பாடாக இருக்கு, மழை கொசு கடியில், அதனால் வாங்கியிருக்கோம்.
என்ன காரணம் இப்ப நல்ல பச்சை இருக்கு, பால் தட்டுப்பாடு வரைக்கும் என்ன காரணம்?
கொசு கடி இருக்குல்ல, கொசு கடி போய்.
கொசு கடிக்கிறதுனால பால் குறையுது, எல்லா மாட்டுலயுமே குறையுதுன்னா.
ஆமாம் ஆமாம்.
கொசு கடிக்கு என்ன பண்றீங்க?
அதுக்கு மருந்து தான் போட்டிருக்கோம். புகை போடுவோம், தீ போட்டு புகை போடுவோம்.
மருந்து போட்டு வேப்ப இலை போட்டு ஏதோ புகை பண்ணுங்காங்க, போட்டா குறையுமா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், புகை போடுவோம். சரி, குறையும்.
சரி, இந்த
24 சொன்னாங்க, 22 ரூபாய்க்கு முடிச்சு.
பால் எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி?
பால் வந்து எப்படியும் 2.5 லிட்டரு 3 லிட்டரு போடணும்.
அவ்வளவுதான் இருக்குமோ?
ஆமாம், சின்ன மாடு தானே.
ஏன் செவல கலர் வாங்கியிருக்கீங்க?
செவ்வளவு நம்மளுக்கு பிடிக்கும், அதனால.
இல்ல பண்ணன்னு வழக்கம் பட்சத்தில் கருப்பு தானே சக்சஸ்ங்காங்க.
அது நம்மளுக்கு பருப்பு போல பிடிக்கல. ரெண்டு மாடு இப்போ களவு போயிட்டு, அதனால அதில்
என்னாச்சு? ரெண்டு மாடு
களவு போயிட்டு, கருப்பு வெள்ளை இருந்தாலே களவு போயிடும் நம்மளுக்கு, அதனால வைக்கிறது இல்லை.
இது யாரு மேய்க்கிறது? யாரு?
இதை நாங்கள் வீட்டில் மேய்க்க.
அதுவே போயிட்டு அதுவே வந்துருமா? வந்துரும்.
ஆமாம். பருங்காம இருந்தா முள்ளு கிள்ளு ஏதாவது கிழிக்கும், இதாக இருக்கும். பொடி காம்பனா பிரச்சனை இருக்காது.
ஓ, காம்பு பொடி காம்பா இருக்கணும், நைஸ் காம்பா இருக்கணும்னா.
ஆமாம்,
அவங்க எத்தனை லிட்டர் பால் இருக்குன்னு சொன்னாங்க?
அவன் 5-6 லிட்டர் 5-6 லிட்டருமாங்க. நம்ம அதெல்லாம் சந்தைக்கு வந்த பிறகு நம்ம அதெல்லாம் சொல்ல முடியாது. நம்ம வீட்டிலே போட்டால் தான் உண்டு.
ஓ, சந்தையில முன்னே இருக்கும் பின்னே இருக்கும், நினைச்ச மாதிரி அமையாது.
ஆமாம் ஆமாம், சொல்ல முடியாது. ஆமாம், லக்கு தான்.
அமைஞ்சா லக்கு.
வியாபாரி கிடையாது, சம்சாரி தான்.
சம்சாரி தானா? எத்தனை மாடு வாங்கியிருக்கேன் இன்னைக்கு?
ரெண்டு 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 கச்சப் தான்.
ரெண்டுமே ஹெச்எஃபா? இது ஒண்ணு, இது ஒண்ணு.
ஆமாம்.
பார்க்க சூப்பரா இருக்கா மாடை.
பால் 5 லிட்டர் இருக்கும்.
5 5 10 நல்லா பருவட்டு சைஸு.
ஆமாம்.
எல்லாம் செக்அப் பண்ணிடலாம் காம்பெல்லாம்.
ஆமாம் மல்லேஷ். விலை வந்து 45,000.
எவ்வளோ சொன்னாங்க?
அவன் 50,000 சொன்னாங்க.
50,000 சொல்லி 45. நிலப்பழை சேர்ந்தா 45,000 50,000க்கு மாடு வந்துச்சுன்னா.
ஆமாம், மாட்டுக்கு தக்கன விலை.
இது 45 தானா?
ம்.
எத்தனாவது ஈத்து மாடுலாம்?
ஈத்து 4 ஈத்து இருக்கும், 3 ஈத்து இருக்கும், 3 ஈத்து.
மாடு கொஞ்சம் மெலிவா இருக்கும்,
ஆமாம், மெலிவாக இருக்கு.
கொண்டு போய் தேத்தணும்னா.
ஆமாம்,
ஹெச்எஃப் வரத்து எப்படி இருந்து இன்னைக்கு?
பரவாயில்ல, வந்திருக்கு மாடு.
இது உங்க ஊருக்கு தாங்குமா வெயிலுக்கு?
கொண்டு போய் வளர்த்து பார்க்கணும் ஒரு ஆசை, வளர்க்கும் பார்ப்போம்.
இதான் புதுசா ஹெச்எஃப் வாங்குறீங்க.
ஆமாம் ஆமாம்.
இதுக்கு முன்னால ஃபுல்லா செவலை தான். எப்படி மேய்ச்சல்ல வளர்க்க போறீங்களா பண்ண?
மேய்ச்சலும் விடலாம், வீட்லையும் கட்டி போட வேண்டியது.
ரொம்ப வெயில்ல லாந்த முடியாதுண்ணே.
ஆமாம் ஆமாம்.
வியாபாரியா நீங்க?
இல்லை இல்லை, வீட்டுக்கு தான்.
சம்சாரி, விவசாயி.
விவசாயி.
எந்த மாடு? இந்த மாடா?
இந்த அவன் கண்ணுக்குட்டி.
மாடு கண்ணுக்குட்டியும். கண்ணுக்குட்டி இதுல உள்ள கண்ணுக்குட்டி தானா?
அயல் உள்ள கண்ணுக்குட்டி ஈடி ஒரு வாரம் ஆச்சு.
செக்அப் பண்ணீங்களா?
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா சில நேரம் கண்ணுட்டியில மாறுதுங்காங்க.
சரி, இல்லை இல்லை, அதே கண்ணுக்குட்டி தான் பார்த்து, நாட்டு கண்ணுக்குட்டி தானே அது. இதுவரை
மாடு என்ன ரக மாடு இது?
இது வந்து நாட்டு மாடும் சொல்ல முடியாது, சிந்து மாடும் சொல்ல முடியாது. ரெண்டு இது பெரிய.
இருபிறவி. ஏன் இருபிறவியை வாங்குதீங்க? இப்படி ஹெச்எப் வாங்கலாம், செவலை வாங்கலாம்.
இல்லை, பாலுக்கு வீட்டுக்கு தானே, நம்ம வியாபாரத்துக்கு இல்லைல்ல.
வீட்டுக்கு ஏன் இருபிறவி ஏன் வாங்கணும்? ஹெச்எப் வாங்கினா என்னாச்சு?
பால் நல்லா இருக்கும். இருவரை மாடு பால் நல்லா அது வீட்டுக்கு தான், விற்கிறதுக்கு இல்லை.
நல்லா இருக்கும், நல்லா சத்து மிகுந்தது. வீட்டுக்கு கண்டிப்பா மக்கள் நாட்டு மாடு மெயின்.
ஆமாம், நாட்டு மாடு தான், நாட்டு மாடு தான் மெயின். ஆமாம்,
முன்னாலே இருந்து அப்படிதான் வளர்க்கல, நாட்டு மாடு தான் வீட்டுக்கு.
நாட்டு மாடு தான் கிடைக்கும்.